அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி. நம்மளோட இருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் மரியாதைக்குரிய திரு Raveendran duraisamy அவர். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் அருள்வர்மான், நல்லா இருக்கு தம்பி.
இப்போ விஜயனுடைய மாநாடு முடிந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அரியா தம்பி தெரியாம பேசுறா, அப்படி ரெண்டாவது மாநாடு தான் போட்டிருக்காரு, அரசியல் அவர் குழந்தை அப்படிங்கிறாரு. டாக்டர் திருமாவளவன் சொல்றாரு, அவர் பேச்சுல கருத்தியலே இல்ல, எழுபத்தி ஏழு காலகட்டம் வர இப்ப காலகட்டம் வர அப்படிங்கிறாரு. அங்கிள்லாம் பேசுறது ஆகரிகமானது அப்படிங்கிறாரு ஐயா முத்துசாமி. இப்படி பல பேர் பல கருத்துக்களை சொல்றாங்க. விஜய் மாநாடு வெற்றியா தோல்வியா சார்?
கட்டு கட்டாய் கூட்டம் கலைகிறது, கட்டுக்கடங்கா கூட்டம் கலைகிறதுன்னு புதிய தலைமுறையில பத்து நிமிஷம் சரி சொன்னாங்க. அப்போ கட்டுக்கடங்கா கூட்டம் வந்திருக்கு, கட்டுக்கடங்கா கூட்டம் கலைஞ்சிருக்கு. இப்ப எங்க அண்ணன் சிவாஜிய மாதிரி ஆளை பார்க்க வந்த கூட்டம், பேச்ச கேட்க வந்த கூட்டம் இல்லை, மொத்தமா முடிஞ்சு போச்சு. இதைத்தானே இன்காம்பிட்டன் இன்எலிஜிபிள்னு விஜய் இருப்பாருங்கிறத நான் அவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்தேன். யாரு விஜய் அரசியலுக்கு கூப்பிட்டா? யாரையா கூப்பிட்டா சொல்லு ஒருத்தன் அரசியலுக்கு வான்னு விஜய கூப்பிட்டதாட்டு. நீ ஏன் வியாபாரத்துக்கு ஜனநாயக உரிமை அது வேற, நான் மறுக்க வரல, யாருக்கும் ஜனநாயக உரிமை இருக்குது,
அவர் உரிமை இருக்கு, போட்டி போடணும்னு நினைக்கிறாரு, திமுக விழுத்து நினைக்கிறாரு, வரட்டும்.
தாராளமா வரலாம், அது ஒண்ணுமே தப்பு இல்லை. அப்ப வியாபாரத்துக்கு தான் வந்திருக்கீங்க
எப்படி வியாபாரம்னு சொல்ல முடியும்? சேவைக்கு வந்திருக்கிறாருன்னு சொல்லணும். சர்வீஸ் பண்றாரு மக்கள்.
நீங்க. பச்சோந்தி, நீங்க சிவாஜி சம்பத்து. சம்பத்துன்னு ஒரு படம் எடுத்தாரு. சம்பத்து திராவிட இயக்கம்னாரு, தமிழ் தேசியம்னாரு, அப்புறம் காங்கிரஸ்ல போய் சேர்ந்தாரு. அதே மாதிரி எங்க அண்ணன் சிவாஜி திராவிட இயக்கம்னாரு, நடிகருக்கு அரசியல் தேவையில்லைன்னாரு, காமராஜ் காங்கிரஸ்னாரு, இ காங்கிரஸ்னாரு, நடுநிலம் பண்ணாரு, எமர்ஜென்சில இ காங்கிரஸ்ல போய் சேர்ந்தாரு. அதுக்கு பிறகு தமிழக முன்னேற்ற முன்னணின்னாரு. அப்போ திராவிடம் சம்பத்தை ஆதரிச்சாரு, தமிழ் தேசியம் ஆஹ் தேசியம். அப்ப ஒரு கலவை, ஒரு பச்சோந்தி, எந்த ஒரு கொள்கையும் இல்லாத அரசியல் வியாபாரி விஜய். இதைத்தான் சிவாஜி சம்பத்தோட ஒப்பிட்டு ஸ்டாலின் தளபதி, விஜய் இளவ கிளை தளபதி. அணில் போல அதிமுக உதவுனது, ரெண்டுமே திராவிடம் எடுத்துக்கலாம். அடுத்து தலைவா படத்துக்கு அடி விழுந்ததும் மோடியை போய் பார்த்தது, இது தேசியம். அடுத்து ஈழத்தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது ராஜ்யசபாவுக்காக ராகுல் காந்தியை பற்றி போய் பார்த்தது இது தேசியம். இப்படி இவங்க பயணம் பாதை எல்லாமே திராவிடம் தேசியம். இப்போ தமிழக வெற்றி கழகம் தமிழ். அப்போ நீங்களும் ஒரு கலவை தான், சம்பத்து தான், சிவாஜி தான், விஜய் தான். விஜய் இன்னொரு சிவாஜிங்கிறத தான் நான் சொன்னேன். பச்சந்தி மாதிரி பல நிறங்களை, பல கொள்கை நிறங்களை ஆஹ் சட்டையா போடக்கூடிய ஒருத்தர் தான் விஜய்னு அணி அடிச்சு ஆணித்தரமா சொன்னேன். மக்களும் அவரை எந்த கொள்கையிலையும் பார்க்கல. ஒரு கலவையான ஆளு, ஒரு நடிகர், நல்ல டான்சர், நடிகர், சிறப்பான மார்லன் பிராண்டோட திறமையான நடிகர். ஆனா சிவாஜி பார்க்க கூட்டம் வரும். அந்த திலகர் திடல்ல வெங்கட்ராம சிவாஜி எல்லாம் மீட்டிங்ல பேசிட்டு இருக்காங்க. ஜி ராஜேந்தர் வாராரும்போது கூட்டம் ராஜேந்திர பார்க்க ஓடிச்சு. அதே மாதிரி இங்க வந்த கூட்டம் சிவாஜியை பார்க்க வரும் கூட்டம், ஆனா சிவாஜியை கேட்க வராது. எம்ஜிஆரை கேட்க வரும் கூட்டம், விஜயை பார்க்க தான் கூட்டம் வந்து விஜய் யாரும் கேட்கல.
அதனாலதான் அவர் எம்ஜிஆர் சொல்றாரு, நான் எம்ஜிஆர் போட்டோ ஏன் வச்சிருக்கிறேன், அண்ணா போட்டோ ஏன் வச்சிருக்கிறேன், எம்ஜிஆர் நடத்திய உருவாக்கிய அதிமுகவை இன்னைக்கு இருக்குது அடிமை கூட்டணி அப்படின்னு விமர்சனம் பண்றாருன்னா எம்ஜிஆர் தொண்டர்களே என் கூட வாங்கன்னு தானே கூப்பிடுறாருன்னு அர்த்தம்.
முத மாநாடு நடத்தும் போது இது அவருக்கு ஏன் தெரியல? முத மாநாட்டுல ஏன் தெரியல? அப்போ Raveendran duraisamy அரசியலுக்கு ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா ரெட்டிகாரு, ஜோசப் விஜய் அடி வாங்கியிருக்கீங்க. Raveendran duraisamy அரசியல்ல அடி வாங்கியிருக்கீங்க. அடிச்சது நான் எடப்பாடி பழனிசாமிய, அடி விழுந்தது உங்களுக்கு. நான் அடிச்சது அங்க, அடி விழுந்தது உங்களுக்கு. ஒத்துக்கிறீங்களா உண்மைய?
எப்படி சொல்றீங்க?
அரசியல் ஆய்வாளர் இல்ல அந்த Raveendran duraisamy. அவனுக்குன்னு பல வரலாறு உண்டு. எங்கேயும் எவங்கிட்டையும் நிமிர்ந்து பேசக்கூடிய தன்மை உண்டு. அவன் ஒரு விஷயம் எடுத்தான்னா டெமாலிஷன்னா அதுல உறுதியா இருப்பான். யார்கிட்டையும் கேட்காண்டான். கூட இருப்பாரு ஜான் ஆரோக்கியம் சாமி, அவர்கிட்ட கேளுங்க என்ன சொன்னேன். ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணாரு? ஒரு மோசடி செய்தியை வெளியிட்டாரு குமுத ரிப்போர்ட்டர்ல. விஜய் இதுக்குதான் ஃப்ராடு செய்திகளை கொடுக்கறதுக்கு தான் அங்க எங்க காசு கொடுத்து ஆள் வச்சிருக்கிறாரு, பிராண்டிங்னு சம்பளம் கொடுத்து ஆள் வச்சிருக்கிறாரு. அந்த மோசடி செய்தி பிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான். ஏ புண்ணாக்குகளா, அப்படி ஒண்ணுமே கிடையாதுடா. பல நிரூபிக்காத விஜய் வந்து சசிகலா மாதிரி ஜீரோ பர்சன்ட், தீபா ஜெயக்குமார் ஜீரோ பர்சன்ட் அப்படிதான்டா இருக்கிறாப்புல. சீமான் எட்டு புள்ளி மூணு சதவீதம் எடுத்தவர், அவரு துணை முதல்வர், பல நிரூபிக்காத ஜீரோ பர்சன்ட் விஜய் முதல்வரா? எங்கடா கதை விடுறீங்க? யாருடா சொன்னா? யாருக்கிட்டா டிக்கெட் யார் போறான்னு நான் கேட்டேன். ஜான் ஆரோக்கியசாமிக்கு எனக்கு வந்த மோதல். அப்ப சீமான் சொன்னார், தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன் என் கூட வந்து சபார்டினேட்டா சேரு, நான் தான் சீஃப் மினிஸ்டர், நீ வேணா என் கூட வந்து சேருன்னு ஓப்பனா சொன்னார். சொன்னாரா இல்லையா? இதுதான் ஜான் ஆரோக்கியசாமி ஆதவ் அர்ஜுனா அர்ஜுனா ரெண்டாவது இந்த கம்பெனிக்கு நான் கொடுத்த மொத்த அடி. அப்ப நான் என்ன சொன்னேன், மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொமோட் பண்ணுவாருன்னு. சீமான் எதிர்ப்பதெல்லாம் தனிச்சுதான் நிற்கிறாரு, உறுதியா நிற்கிறாரு, அது வேற விஷயம். நாம இந்த விஷயத்த சொன்னதும் கிடுகிடுத்தது ஐயா எடப்பாடி பழனிசாமி.
தெள்ள தெளிவா அவர் வந்து மக்களவையிலே வேண்டான்னு சொன்ன பாஜகவை சட்டமன்றத்துக்குள்ள வேணும்னு வந்துட்டாரு. அமித்ஷாவும் ஒரு ஸ்டெப்புக்கு ரெண்டு ஸ்டெப் கொடுத்தாரு, நான் மறுக்க வரல. கண்ணுக்கு முன்ன உள்ள தரவுகளை மாத்தி நான் பேச மாட்டேன். இருபது சதவீதத்துக்காக அண்ணா அமித்ஷாவும் விழுந்தாரு. நீங்க பார்லிமெண்ட்லேயே வேண்டாம், இருபத்தி ஆறுலயும் கிடையாது, இருபத்தி ஒன்பதுலயும் கிடையாதுன்னு சொன்னவங்க மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கிறதும் ரேட்டில்டு எடப்பாடி பழனிசாமி. மிதுன் பழனிசாமிக்கு அப்பா கிடுகிடுத்து போனாரு. ஐயர் நாடார் என்ன செய்ய முடியும்னு கேட்ட மிதுன் பழனிசாமிக்கு அப்பா கிடுகிடுத்து போய் சீமான நிதிஷ்குமார் தமிழ்நாடாட்டு ப்ரொஜெக்ட் பண்ணிடுவானோன்னு உள்ள வந்தீங்க. வந்தீங்களா இல்லையா? அப்பா நீங்க தானப்பா சொன்னீங்க பார்லிமெண்ட்ல மோடிக்கான எலெக்ஷன், அங்கேயே நீங்க பாஜக மைனஸ் இருந்தவங்க முபாரக்கை தவிர வேற இல்லாத சூழ்நிலையில உங்களை வச்சு யாரும் எம்எல்ஏ ஆக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில, விக்கிரவாண்டியிலே நிற்க முடியாத சூழ்நிலையில, முப்பத்தாறு சதவீத வாக்குல இருபத்தி மூணு சதவீத வாக்கு உதயசூரியனுக்கே போன சூழ்நிலையில வேற வழி இல்லாம நம்ம இப்படியே போனோம்னா அண்ணாமலை சீமான சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரு. ஆடிட்டர் குருமூர்த்தி பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு சொன்ன சீமான லிப் பண்ணி விட்டுருவாரு. நிர்மலா சீதாராமன் பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு சொன்ன சீமான லிப் பண்ணி விட்டுருவாரு. எல்லாம் சேர்ந்து இதுதான் தனக்கு வாய்ப்புன்னு மோடி வாய்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு சீமான லிப் பண்ணி விட்டுருவாருங்கிறதுனால அச்சப்பட்டு தானே எடப்பாடி பழனிசாமி பிஜேபி குள்ள வந்தீங்க. எப்பா யாருப்பா சொன்னா அந்த டிக் அடித்த விஜய் துணை முதல்வர் சீமானி ஃப்ராடு, மோசடி, மொள்ள மாறித்தனம், கேப் மாறித்தனம், டகால்ட்டித்தனம், கடஞ்செடுத்த மோசடித்தன செய்தியை வெளியிடுறதிலே கைதேர்ந்த மோசடி பேர்வழிகள் அந்த செய்தி போட்டதும் மோடி சீமான சிஎம் கேண்டிடேட் சொல்வாருன்னு சொன்னதானப்பா இன்னைக்கு அதிருது. அப்ப அது நடக்கல. ஆனா முடிவெடுக்கிறவன் அதை கண்டு சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு பதறாரா இல்லையா? எஸ், எடப்பாடி பழனிசாமி பார்லிமெண்ட்ல வேண்டாங்கிற ஒரு பாஜக கூட்டணிக்குள்ள வாராரு. அப்ப பாஜக கூட்டணிக்குள்ள வாராருன்னா நீங்க மைனஸ்ன்னு சொன்ன பாஜக, ஆதவ் அர்ஜுனா ரெட்டி சொன்னது மாதிரி பதினெட்டு சதவீத ஓட்டு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு எதிரான பாஜக கூட ஏன் சேர்ந்தீங்கன்னு அலறக்கூடிய பாஜக, இந்த பாஜக தான் பலன் நிரூபிக்காத விஜயை விட எனக்கு தேவைன்னு எடப்பாடி முடிவெடுத்திருக்கிறாருன்னா ஜான் ஆரோக்கியசாமி மனச்சாட்சிய தொட்டு சொல்லு, கூலிக்கு மாறடிக்கிற நீ ஜெயித்தியா? உணர்வுபூர்வமா நின்று பிளே பண்ணக்கூடிய நான் ஜெயித்தனா? தூக்கி எரிஞ்சிட்டாரா பலன் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved Vijay Edappadi Palaniswami?
இல்ல, Edappadi Palaniswami தான் விஜயை தூக்கி எறிஞ்சாருன்றீங்க. விஜய் எடப்பாடி பழனிசாமி நிராகரிக்கலையா?
கண்ணெதிர மைனஸ்ன்னு சொன்ன பிஜேபி எடப்பாடி பழனிசாமி சேர்த்திருக்காருன்னா மோடி, அண்ணாமலை, குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன் ஆறு டீம் எல்லாருமே சீமான நிதிஷ்குமார் மாதிரி சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்கிற அச்சத்துல எடப்பாடி பழனிசாமி இந்த முடிவு எடுத்திருக்கிறார்.
இல்ல, ஆனா இப்போ எம்ஜிஆர் உடைய உண்மையான கட்சி, அவர் தொடங்கின கட்சி அதிமுக இல்லைங்க, அது அடிமை குருணியா மாறிடுச்சு, என் கூட வாங்கன்னு விஜயை கூப்பிடுறது எடுபடாதான்னு கேக்குறேன். எம்ஜிஆர் மாதிரி நான் வரேன்றாரு.
கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னாரு. அப்ப போல்டா சொன்னாரு சீமா, எம்ஜிஆர் சாராய வியாபாரிகளை கல்வி தந்தை ஆக்கினாரு, கல்வியை வியாபாரம் ஆக்கினாரு. ஊழல் பெரிச்சாளி எம்ஜிஆர்னாரு, ஊழல் பெரிச்சாளி எம்ஜிஆர்னாரு. இந்த மண்ணுல தானங்க நடந்தது. அவன் சுத்த வீரங்க, போல்டா சொன்னான். கமல்ஹாசன் தான் எம்ஜிஆர் ஆட்சினாரு. கமல்ஹாசன் மாதிரி இவரு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்திருக்காரு, அவ்வளவுதானே. ஏற்கனவே எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லி எம்ஜிஆருக்கு செல்ல பிள்ளையா இருந்த
இல்ல அதிமுகவை குறி வைக்கிறார்ல, அதிமுக தொண்டர்களின் வாக்குகளை குறி வைக்கிறார் விஜய்னு வருதுல, அத இவர் பக்கம் வராதுன்றீங்க நீங்க.
அதிமுக எங்கெங்க இருக்கு? ரெண்டு ஜாதி கட்சி இருக்கீங்க. அந்த ரெண்டு ஜாதியும் ஏன் எடப்பாடியை விட்டுக்கிட்டு விஜய்கிட்ட போக போறான்? ஒண்ணு வெள்ளாள கவுண்டர், ஒண்ணு வன்னியர். விஜய் அந்த ரெண்டு ஜாதிக்கு என்ன அதிகாரத்தை கொடுத்துட போறாரு? அந்த ரெண்டு ஜாதிக்கு அதிகாரம் எடப்பாடியால தான் மெயின் அதிகாரம். இப்போ மோடியும்
அப்ப அதிமுக ஓட்டுவாங்க ஏன்னா விஜயா டிஸ்டர்பே ஆகாதுன்றீங்க.
ஓரளவு கீழ்மட்டத்துல உள்ள அந்த ரெட்டலைக்குள்ள உள்ள கொஞ்சம் ஓட்டு அந்த தெலுங்கு தாய்மொழி சோதரர்கள் சீமானோட எதிர்ப்பை விஜய் சந்திக்கிறதுனால பெரியாருக்கு சொல்றதுனால தானே சீமான் அடிபட்டு சாவ பலம் போகாம இடம் போகாம நடுப்புற இப்படியெல்லாம் விஜய் கடுமையா பேசுறாருன்னு சொல்லும் போது நமக்காக நிக்கிற நாள் தான் சொல்லும் போது அந்த அந்த தெலுங்கு தாய்மொழி கீழ்மட்ட சமூக சகோதரன் ஓட்டு கொஞ்சம் விழும்.
ஓகே ஓகே
அது ரெட்டலை கொள்ளக்கூடிய ஓட்டு. ரெட்டலை கொள்ளக்கூடிய இந்த பிள்ளை வெள்ளாளர், இந்த பிள்ளை வெள்ளாளர், கொங்கு வெள்ளாளர் இல்ல, பிள்ளை வேளாளர்.
பிள்ளை வெள்ளாளர்
பிள்ளை வேளாளர்னா அவங்க கார்காத்த வேளாளர், தொட்டைமட்ட வேளாளர், முசுகுந்த வேளாளர், நாஞ்சில் வேளாளர், சைவ பிள்ளைமாருன்னு ஒரு ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டியா தான் இருக்கிறார். இதுல ஏதோ ஒரு பிள்ளை வேளாளர் தான் விஜய், அது சோழிய வேளாளர், ஏதோ ஒரு பிள்ளை வேளாளர். அதைத்தான் தமிழர் இங்க உள்ளவர் தாங்கிறத ஐயா எஸ்சிசி ஒரு பேட்டியில உங்க அப்பா ஏதோ அண்ணாசாமி பிள்ளையா ஏதோ ஒரு பிள்ளைன்னு சொன்னார். சொல்லாம நான் சொல்ல போறது இல்லை. இந்த ஓட்டுல ரெட்டலைக்கு போட்டவன் விஜய்க்கு போடுவான். இது நான் ஏன் சொல்றேன்னா, நடிகை நாட்டு கமல்ஹாசன் எல்லா வீட்டுக்குள்ளே இருந்தாரு. ஓட்டு போட்டது பிராமணன் தான் போட்டான். அரக்கோணத்துல ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தான், கன்னியாகுமரியில ஒரு பர்சன்ட் ஓட்டு தான். பிராமணரும் பிரமொழியாளர் தான் கமல்ஹாசன் ஓட்டு போட்டான். நீ லிஸ்ட் எடுத்து பாரு, என் கூட உட்காரு, நான் யாருக்கு வேணாலும் அது விளக்கி காட்டுறேன்.
கமலுக்கு நிகரான வராங்க விஜய், கமலை விட மேல இருக்கிறாருங்க விஜய். எல்லார் வீட்டுக்குள்ளேயும் விஜய் இருக்கிறாருங்கன்ற.
கமல்ஹாசன் எல்லா வீட்டுக்குள்ளேயும் சின்ன பிள்ளையில இருந்து இருக்காரு. இன்னைக்கும் பழைய படங்கள் பாத்தீங்கன்னா கமல்ஹாசனுக்கு பழைய படங்கள் எல்லா டிவிலையும் ஓடிட்டு இருக்குது. பிக் பாஸ்ல விஜயோட ரஜினிகாந்தோட எல்லா வீட்டுக்குள்ளேயும் போனவர் தான் கமல்ஹாசன். பிக் பாஸோட ஆடியன்ஸுங்கிறது திருமங்கலத்துல ராதிகா சித்தியில சினிமா தேட்டர்ல பாக்குறத விட அதிக ஆடியன்ஸுக்கு போனவங்க. அங்கதான் மூணு இலக்கிற ஓட்டு எடுத்து சைனட் சாப்பிடுற மாதிரின்னு சொன்னேன் நான். சரத்குமார் சொன்னாரு, எம்ஜிஆருக்கு நாடியில விட்டு எனக்கு நாடியில விட்டு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் எனக்கு திருமங்கலம். அதே மாதிரிதான் விஜய் வந்து அபத்தமான சில இதுகளை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதிமுக ஓட்டுங்கிறது திருநெல்வேலியில எட்டு சதவீதம் அதிமுகவுக்கு, நாகர்கோயில்ல நாலு சதவீதம், தேனியில பதிமூணு சதவீதம், ராமநாதத்துல ஒன்பது சதவீதம். இதுல எம்ஜிஆர் ஓட்டா இதுல எம்ஜிஆர் ஓட்டா? என்னைக்கு நீங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்களோ, எம்ஜிஆருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்த முக்குலத்தோர் வந்து பிரமரை கள்ளரும் மறவரும் உங்களை விட்டு போயிட்டான். கள்ளரும் அகமுடையாரும் கலைஞர் கூட தான் இருந்தாங்க. கள்ளரும் அகமுடையாரும் எழுபத்தி ஏழுல கலைஞர் கூட தான் இருந்தாங்க. பிரமரை கள்ளரும் மறவர்களும் எம்ஜிஆர் கூட இருந்தாங்க. அவங்களே இந்த பத்து புள்ளி அஞ்சுல எடப்பாடியை தூக்கி போட்டுட்டு போயிட்டாப்புல. தான் ஜெயிக்கிறதுக்கு எடப்பாடியில தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டு லீடிங்ல ஜெயிச்சாப்புல. எம்ஜிஆர் சேர்த்துருவாரா? ஜெயலலிதா சேர்த்துருவாங்களா? எடப்பாடியில போய் எடப்பாடியில போய் எம்ஜிஆர் ஜெயலலிதா தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டுல ஜெயித்துருவாங்களா? ஏன் எம்ஜிஆர் ஜெயித்த எடப்பாடி ஜெயித்தாரு? பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு. சோ அதிமுக டைனமிக்ஸே மாறி போச்சு. சீமான நம்ம ஏன் மதிக்கிறோம்? எடப்பாடி விக்கிரவாண்டியில களத்தை விட்டு ஓடிட்டாரு. எப்பா சவுக்கு சங்கரு, எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ள வர முடியலப்பா, சீமான் போல்டா நின்னாருப்பா. ஏம்பா பலர்களே பாண்டியர்னு சொல்லிக்கிட்டு சீமான் பசுமோனுக்கு போயிட்டு வராருப்பா. உங்க எடப்பாடி பழனிசாமிய இந்த அக்டோபருக்கு பசும்பொன்ல போயிட்டு வர சொல்லிரு Savukku Shankar. Fortune favours the brave Savukku Shankar, fortune favours the brave. Seeman பிரேவா நின்னாரு. உன்னையாட அடிக்க சொன்னேன், பரே தானே அடிக்க சொன்னு வந்து களத்துக்குள்ள வந்து நின்னாரு. இவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு வியாபார அரசியல் லெட்டர் பேடா ஒதுங்கிட்டாரு. சோ இந்த இடத்துக்குள்ள பத்து புள்ளி அஞ்சு தான் அங்க பேசுது. ரெட்டாலையோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ பேசல. இன்னைக்கு விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் முப்பத்தாறு சதவீத வாக்கு அதிமுக எடுத்திருக்காங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும் போது இதே அளவு செல்வாக்கு தான். ஆனா அன்னைக்கு போட்ட ஆட்கள் வேற, இன்னைக்கு போட்ட ஆட்கள் வேற. கருத்து பார்வையற்றவர்கள், மோசடி பேர்வழிகள் இந்த உண்மையை மறைச்சுக்கிட்டு ஊடகத்துல இக்னரண்டாட்டோ அல்லது பிராடுத்தனமாட்டோ பேசிட்டு இருக்கிறான்.
இப்ப இன்னொரு எம்ஜிஆர் விஜய் இல்ல.
அண்ணா ஆட்டு இன்னொரு எம்ஜிஆருங்கிறது ஒரு கட்சியில சேரணும், இருபது வருஷம் ஒரு கட்சியில இருக்கணும், பவர் ப்ரொடியூஸ் பண்ணணும், எம்எஸ் பதவி ரிசைன் பண்ணணும், துப்பாக்கி சூடு போடணும், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கமலஹாசன் விஜயகாந்த் மாதிரி ஒரு திரைக்கலைஞர் அரசியலுக்கு வந்திருக்கிறார். இதுல எப்படி இருப்பாருங்கிறத நம்ம பேசிக்கலாமே தவிர, எம்ஜிஆர் வந்து திமுக மெம்பரு, எம்எல்சி, எம்எல்ஏ, குண்டடிப்பட்டவர், பொருளாளர், அது வேற கதை. ஐம்பது சதவீத வா வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சியில உள்ள பாகப்பிரிவினை.
எஸ்,
இவர் வீட்டுல இருந்து சசிகலா, தீபா ஜெயக்குமார் மாதிரி ஜீரோ பர்சன்டேஜ்ல இருந்து வராரு. இருபத்தி ஆறுல இவருக்கு என்ன பர்சன்டேஜ்னு தெரியும். எதுக்கு இங்க இதை சொல்ல வாரம்னா, சவுக்கு சங்கர் போன்றவங்களாம் பார்ட்யூன் ஃபேவர்ஸ் பிரேவுங்கிறத சொல்லணும். ஈரோடு கிழக்குல எடப்பாடி பழனிசாமியும் சீமானுன்னா பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. கொங்கு மண்டலத்திலே எடப்பாடி பழனிசாமிக்கு சீமானுக்கும் டிஃபரன்ஸ் இல்லைங்கும் போது மற்ற இடங்கள்ல எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு இல்லைன்னு தம்பி சவுக்கு சங்கர் புரியணும். சூப்பர் ஸ்டார் தான், அது வேற விஷயம். ஏன் முந்தைய ஈரோடு கிழக்கு இருக்கும்போது நான் என்ன சொன்னேன் தம்பி கிட்ட, போகாத தம்பி, இது தேவையெல்லாம் பேரை கெடுத்துக்காத, இது வேற களம், உனக்கு களம் தெரியாதுன்னு போய் நின்னு பெருசா போஸ்ட் போட்டு என்னாச்சு? பாஜக சப்போர்ட்ல டெபாசிட் காப்பாற்றப்பட்டது அண்ணாமலை பிரச்சாரத்தால. இப்போ அது காலியாயிரும், சீமான் கூட மேற்கு மண்டலத்திலே காலியாயிருங்கிறதுக்காக பயந்து போய் ஓடிட்டீங்க. அப்ப நீங்க சீப்பை மறைச்சா கல்யாணம் நின்னு போகுமா? களத்துல நிற்கக்கூடிய சீமானை கண்டு பயந்து ஓடுனது மக்களுக்கு தெரியாதா? அப்ப இதெல்லாம் மறைக்கி மறைக்கிறதுக்கு தான் ஒரு விஜயை பற்றி பேசக்கூடிய மோசடித்தனம், முள்ள மாதிரித்தனம்.
இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு பிறகு சீமான் ஸ்கோர் பண்ண மொத இடம் சவுக்கு சங்கருக்கும் ரங்கராஜ் பாண்டேக்கும் சொல்றேன், மொத இடம். நான் அவங்கள மதிக்கிறேன். எனக்கு இந்த அரசியல் விமர்சகர் அதெல்லாம் இல்லை. எனக்கு பெரிய டார்கெட் உண்டு, அந்த டார்கெட்லாம் போறேன். இவங்க என் சகோதரர் தான், தம்பி சகோதரன் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. கருத்தை சொல்லும் போது சகோதரர்களை சொல்லி சொன்னாதான் அது கரெக்டா இருக்குங்கிற அடிப்படையில இந்த கருத்தை சொல்றேன். இருபத்தி நாலுக்கு பிறகு எடப்பாடி பல்டிசாமி ஆட்டு தன் நிலைப்பாட்டில இருந்து மாறினாரா இல்லையா? சீமா நிலைப்பாட்டுல உறுதியா இருக்காரா இல்லையா? ஈர்ப்பு சக்தியற்ற ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி பழனிசாமி பல்ட்டி அடிச்சாரா இல்லையா? சொல்லுங்க சவுக்கு சங்கர், சொல்லுங்க ரங்கராஜ் பாண்டே. மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க, நடுநிலை இருந்தா சொல்லுங்க, நியாய உணர்வு இருந்தா சொல்லுங்க. அடுத்து பல்ட்டி ஈரோடு விக்கிரவாண்டியில பத்து புள்ளி அஞ்சை பற்றி பதில் சொல்ல முடியாம ஓடினாரா இல்லையா? ரங்கராஜ் பாண்டே சொல்லுங்க, சவுக்கு சங்கர் சொல்லுங்க, வலதுசாரி சொல்லுங்க, இடதுசாரி சொல்லுங்க. சீமா தெள்ள தெளிவா கேட்டாரா இல்லையா? எண்ணி குடு, அளந்து குடு, உன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானாடா அடிக்க சொன்னேன்னு துணிஞ்சு வந்து நின்னாரா இல்லையா? விஜய் பின்னங்கால் புரட்டி பெற ஓட இல்லையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயந்து? அப்ப இதை ஒத்துக்கிடணுமா இல்லையா? அது சரி. அடுத்தால எடப்பாடி ஓட்டு டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு சீமானும் போய் பார்த்தாரு, அந்த போராட்டத்துக்குலாம் ஆதரவு கொடுத்தாரு. என்ன கிடைச்சி? நான் சொன்னேன் ஒண்ணு கிடைக்காதுன்னு. ஒரு சதவீத ஓட்டு தானே சீமான் அண்ணா திமுக அதிர்ஷ்டம் கிடைச்சி. அப்ப எடப்பாடி வச்சு எவன் ஜெயிப்பான்? தேமுதிக ஜெயிக்க முடியாதுன்னு திமுக பக்கம் போறாப்புல. ஜெயிக்க முடியாதுங்கிறது அன்புமணிக்கும் தெரியும். யாரு எடப்பாடி வச்சு ஜெயிக்க முடியும்? ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் இல்லாத தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி. விக்கிரவாண்டி தான் அதுக்கு எக்ஸாம்பிள். அடுத்து ஈரோடு கிழக்கு. ஈரோடு கிழக்குல சீமானுக்கு கிடைச்ச இன்னொரு பூஸ்ட். ஆர்கே நகர்ல தமிழிசைக்கு எதிராக பாஜக காரங்கள்லாம் காலை வாரி விட்டிருந்தாலும் சீமான் எழும்பினாரு. அவங்க டிஃபால்ட் தானே சீமான் எழும்பினாரு. அதே மாதிரி ஈரோடு கிழக்குலையும் பதினெட்டு சதவீத ஓட்டு எடுத்து மாற்றுன்னு சொல்லி எடப்பாடி பல தொகுதிகளில் டெபாசிட் இழக்க வச்சு செய்த அண்ணாமலை கண்டஸ்ட் பண்ண முடியல. ஈரோடு கிழக்குல இந்திய தலையில முண்டமாயிட்டு அந்த இடத்துலதான் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணினை அடிச்சு அந்த ஓட்டுக்கு லீடரா சீமான் இருக்கிறாரு. ரங்கராஜ் பாண்டே, சவுக்கு சங்கர், இது உண்மையா பொய்யா? நடந்ததா நடக்கலையா? ஏன் உண்மையா முழு பூசணிக்காய சோத்துல மறிச்சிட்டு மோசடித்தனமா பேசிட்டு திரிறீங்க? இத பேசிட்டு அடுத்ததை பேசு. நீ நடந்த விஷயத்தை பேசிட்டு அடுத்த விஷயத்துக்கு வா. எடப்பாடி ஏன் ஓடினாரு? எடப்பாடிக்கு சீமானுக்கு டிஃபரன்ஸ் இல்லைன்னு போயிரும். சவுக்கு சங்கர் அங்க களத்துக்கு போனீங்கல்ல, அப்பவே சொன்னா நான் இல்லையா? ஸ்டாலின் சீமானுக்கு ஒரு சதவீதம் தாங்கிறதுக்காக பழனிக்குமாரை வச்சு எக்ஸ்போஸ் பண்றாரு. இல்ல சீமானுக்கு பிரச்சாரத்துக்கு வேலை உண்டு, சீமான் எமர்ஜ் ஆவாரு, எடப்பாடி கீழே இறங்குவாருன்னு. அஞ்சு சதவீதம் எடப்பாடி கீழே இறங்கு இறங்குனாரு, சீமான் அஞ்சு சதவீதம் ஏறினாரு. அதுதான் இருபத்தி நாலு பிள்ளைக்காட்சி.
அப்படி ஒரு நிலைமை இருபத்தி ஆறுல ரிப்ளை ஆகக்கூடாதுன்னு பயந்து போய் கழிஞ்சுக்கிட்டு ஓடுவீங்க. அதை சொல்லுங்க ரங்கராஜ் பாண்டே, அதை சொல்லுங்க சவுக்கு சங்கர். அதுக்கு பிறகு விஜயை பற்றி பேசலாம். நீதி நியாயம் நானே வேண்டாமா ஒருத்தருக்கு? நான் ஓங்கி பேசுறேன்னு நினைக்காதீங்க. அறச்சீற்றம் இது. உண்மையை பேசிக்கிட்டு அதுக்கு பிறகு நாளைக்கு ப்ரெடிக்ட் பண்ணு நாளைக்கு உள்ள விஷயத்த.
இப்போ விஜய்க்கு ஒரு அதீத முக்கியத்துவத்தை சீமானை தாண்டி கொடுக்குறாங்க, அது பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்குன்றீங்க நீங்க இல்லையா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ குடு, அது உன் விருப்பம். எடப்பாடி பலகீனப்பட்டிருக்கிறாரு. அண்ணா பாஜக அண்ணாமலை தலைவரா இருக்கும்போதே தலையில்லாத முண்டமாகி பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு சிங் துணிச்சலா சீமான் ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு நின்னு எடுத்த பதினாறு சதவீத ஓட்டும் தமிழ்நாடு ஃபுல்லா சீமானுக்கு பொருந்துங்கிறத முதல்ல சொல்லு நீ. அதுக்கு பிறகு விஜய் வச்சு பேசு.
இல்ல ஆனா விஜய் வந்து தவெக வர்சஸ் திமுக தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, மத்த யாரும் ஃபீல்டு கிடையாதுங்க. நானு எனக்கு எதிராக திமுக இதாங்க கணக்கு அப்படிங்கிற அப்படியே
நான் திமுக மேல கூட கிளைம் பண்ணலாம், அதுல யாருமே தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா? It is his claim. எல்லாரும் தான் அது கிளைம் பண்ணுவாங்க. பெருந்துறை இடைத்தேர்தலில் கூட எங்களுக்கும் அண்ணா திமுக தான் போட்டிட்டு டாக்டர் ஐயா கிளைம் பண்ணாரு.
அங்கிள் அங்கிள்னு சொல்றாரு முதலமைச்சர். அங்கிள் என்ன அங்கிள் பாருங்க அங்கிள் அப்படிங்கிறாரு.
இல்ல, அது அவரு திமுக எதிர்ப்ப ஸ்ட்ராங்கா சொல்லும் போது தனக்கு ஒரு ஷேர் ஆஃப் ஓட்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்க்காரு. அதுல தப்பு இல்லையே.
ஓகே, விஜயனுடைய ஓவராலா இந்த மாநாடு வந்து வெற்றியா தோல்வியா சார் உங்க உங்களை பொறுத்த வரைக்கும்?
கூட்டம் கலைஞ்சதுல இன்னொரு சிவாஜி கணேசன், விஜய் சீமான் கம்பாரிசன், சவுக்கு சங்கர், ரங்கராஜ் பாண்டே be happy. Kamal Haasan Seeman comparison மாதிரி சீமானுக்கு பெரிய பிளஸ். எப்பா நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல? நீங்கெல்லாம் என்ன சொன்னீங்க விக்கிரவாண்டியில? என்ன சொன்னீங்க ஈரோடு கிழக்கு முதல் எலெக்ஷன்ல? என்ன சொன்னீங்க ஈரோடு கிழக்கு ரெண்டாவது எலெக்ஷன்ல? இந்த Raveendran duraisamy என்ன சொன்னான்? போட்டு பாருங்க, மனச்சாட்சியை தொட்டு பாருங்க. தெளிவா நான் தான் முதல்ல சொன்னேன், விஜய் இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் எழுதிப்பாரு.
பல விதமான கேள்விகள் ரொம்ப பதிலளிச்சுக்க மிக்க நன்றி.
நன்றி.